எப்படியானா பிடிக்கணும். அவங்களெல்லாம் விட்டு வச்சு அந்த தொழிலை அழிச்சு போடுவானுங்க.
ஆமாம், முடிஞ்சு போங்க. மரமேறியே எல்லாரும் ஆயிடுறாங்க.
நியாயமாக கிடைக்கிற நியாயமாக பண்ண இப்போ கலப்படம் பண்ணுறவனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவன் எப்படின்னா சமாளிச்சிடுறான். இப்போ நம்ம நியாயமாக பண்ணுற நம்மளும் அடி வாங்குறோம்ல,
ஆமாம்,
நம்மளுக்கு பொழைப்பே தானே.
இதான் மச்சான். இதே பண்ணிடாதனால மயிலாசி மரம் கூட ஏறாத அவன் தேங்காய் வெட்ட வேண்டியதான்.
ஆ ஆமாம், தேங்காய் வெட்டு தான் போய் அவனை, வேற என்ன வேலை?
என்ன பண்ணுவாங்க?
இவங்களை இந்த மாதிரியே பண்ணியிருந்தானுங்கன்னா
ஏன்னா மச்சான் 12 மணிக்கெல்லாம் 1200 ரூபாய் சம்பாதிச்சு வந்துடுறாங்க.
ஆ
போனால் என்ன அப்படி நம்ம ஏறி பிரயோஜனம் இல்லை.
கலப்படம் பண்ணி நீங்களே விற்றுக்காங்கடா, எத்தனை நாளைக்கு விற்கிறீங்களா பார்க்குறேன்னு போயிடணும். மக்களை எவ்வளோ நாளைக்கு வாங்குவாங்க கலப்படம் தேவை திருப்பி திருப்பி?
ஃப்ராடுன்னும் போது
அவங்க சாப்பிட்றத விட்டு ஒருத்தர் ஒரு பெரியவர் எழுதியிருந்தார், நான் வீடியோ கீழே வந்து எழுதிருந்தார், நான் இப்போல்லாம் சாப்பிட்றதே விட்டங்கண்ணே, இப்போல்லாம் எங்கே நியாயமாக பண்ணுறாங்க, எல்லாம் எங்கே பார்த்தாலும் இந்த சீனியை கலக்க வைக்கிறாங்க, அதனால எனக்கு இந்த கருப்பட்டி சாப்பிட்ற ஆசையே போயிடுச்சு, நான் கருப்பட்டி சாப்பிட்றதே விட்டுட்டேன்
ஆ ஆ ஆ என்ன பண்ணுற அப்படின்ற அப்படி 100 பேர் சொன்னாங்களான்னு முடிஞ்சு போச்சு கதை.
அப்படி தானே சொல்லி இருக்கிறாங்க. இப்போ நம்ம எட்டு போன வெள்ளமெல்லாம் வச்சுருந்தானுங்கிறேன் வீட்டில் ஒன்றும். எனக்கு ஃபோன் பண்ணுறவங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், எல்லாம் எங்கள் சொந்தக்காரர் தான் ஏறுறது, எங்கள் சொந்தக்காரரெல்லாம் சேர்த்து ஒன்றா சேர்த்து தான் விற்கிறோம், எல்லாத்தையும் எல்லாம் எடுத்து வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு விற்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிறேன்.
ஆ ஆ
இருந்தாலும் பயப்படுறாங்க.
பயப்படுறாங்க
ஏன்னா திருடன் இதோட நம்மளை விட 100 மடங்கு அழகாக பேசுவோம்ல.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம இருக்கிற உண்மையாக சொல்கிறோம், நம்மளுது கொஞ்சம் கீழே தான் இருக்கும் பேசி.
நம்ம அவனுக்கு அதே பொழப்பு.
திருடுறவன் நம்மளை விட 10 மடங்கு தேனாட்டம் பேசுவான்ல, தேனாட்டம் பேசி தள்ளி விடுவான்ல. ஏன்னா நம்ம தொழில் வெள்ளம் செய்கிறது விற்கிறது, அவன் தொழில் பிராடுத்தனம் பண்ணுறது.
நம்ம தொழில்
அந்த
பண்ணுறதுனால இது நல்லா தரம்.
ஆமாம், ஃப்ராடுங்க தான் இப்போ ஓட்டம் அவங்களுக்கு தான் ஓடின்னு இருக்குது, விற்க முடியல வெள்ளம், பயப்படுறாங்க மக்கள் அவ்வளோ.
அதே தானே சாப்பிட்டு எஃபெக்ட் ஆகுன்ற பையன் தானே.
இப்போ குழந்தைங்க சாப்பிட்ணும், கர்ப்பிணி பெண்ணுங்கள் சாப்பிட்றாங்க, இப்போ கர்ப்பமாக இருக்கிறவங்க சாப்பிட்றாங்களா, அப்போ எதனா ஆகி போச்சுன்னா வம்புன்னு என்ன பயப்படுறாங்கல்ல.
ஆ நம்ம குழந்தைக்கு தான் பாதிப்படுங்க.
சின்ன சின்ன குழந்தைங்க சாப்பிடுதுங்க, இல்லை இவங்க சுகர் வந்தவங்க சாப்பிட்றாங்க.
ஆ சுகர் வந்தவன் உள்டாச்சான ஆள் காலியான என்ன ஆகுது?
எதனா ஆகி போச்சுன்னா யாருக்கு வம்பு, நம்ம சாப்பிட்றதே விட்டுறலான்னு சாப்பிட விட்றாங்க.
பணம் வேலை சாப்பிட்டேன் இப்படி ஆச்சு தானே 10 பேர் சொன்னாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ அந்த மாதிரி. ஆனால் என்னவோ கலக்குறாங்க, என்னன்னு தான் தெரில. நம்ம நெல்ல வெள்ளமோ அந்த கரும்பு வெள்ளமோ பனை வெள்ளமோ ஒன்றா சேராது.
வேற வாய்ப்பே இல்லை.
அது சேர்த்துறதுக்கு ஏதோ பண்ணுறானுங்க வேலை.
ஏதோ செய்யுது.
ஒன்று கெட்டியாக இருந்தால் ஒன்று ஒழிக்கிடும்,
ஆமாம்.
ரெண்டும் ஒன்றா நிற்காது. ஆனால் என்னவோ பண்ணுறாங்க, பண்ணி விற்கிறானுங்க, அவனுங்க தான் இன்றைக்கி ஜெயிக்கிறாங்க. ஒரு பையன் இப்போ தான் ஆரம்பிச்சுதான், நான் வீடியோ போட்டானா கீழே வந்து நம்பர் கொடுப்பாங்க, நம்பர் கொடுத்துட்டு எனக்கு இதை அனுப்பு தம்பி அப்படின்னு நம்பர் கொடுப்பாங்க.
ஆ ஆ
அந்த நம்பரெல்லாம் எடுத்து வச்சு அவங்க மண்டையை கழுவி விற்க வச்சிட்டான். வாங்க வச்சு இன்றைக்கி 35 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டிக்கிறானாம்.
சாமி.
அன்றைக்கி போனாங்க, இந்த மாதிரி தான் ஏன் வர்றதே இல்லை அப்படின்னாங்க. இந்த மாதிரி தான் வியாபாரமே இல்லை அப்படின்னா.
ஆ
அதுக்கு இங்கே ஒரு பையன் நல்லா பண்ணுங்கிறான் அப்படின்னாங்க.
ஆ
அப்புறம் கேட்டேன், அந்த பையன் தான் இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணான். அப்போ படிச்சிருந்தான் அந்த பையன். இப்போ காலேஜ் படிக்கும்போதே என் நம்பரை எனக்கு கொடுக்குற நம்பருங்கெல்லாம் திருடி திருடி அவங்களுக்கு பேசி அவன் தான் நம்மளுக்கு கொடுக்குறானோ.
ஆ ஆ இது கற்றுனுக்கிறான். ம். நான் பண்ணுறேன்.
எங்கிட்ட தான் வாங்கிட்டு போய் விற்கிறாங்க, அவங்களோட நான் 10 ரூபாய் கம்மியாக கொடுக்குறேன்,
ஆ
10 ரூபாய் லாபம் அதிகமாக வச்சு விற்கிறாங்க, அந்த 10 ரூபாய் லாபத்தை நான் உங்களுக்கு கம்மியாக பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுத்து நம்பரெல்லாம் திருடி திருடி அவங்களுக்கு வியாபாரம் பண்ணியிருக்கிறான்.
ஆமாம்.
அந்த காலேஜ் படிக்கும்போதே அந்த வேலை பண்ணான் அந்த பையன். இன்றைக்கி வந்து காலேஜெல்லாம் முடித்து கல்யாணமெல்லாம் பண்ணிட்டான். இதே தொழில் தாங்கிறான். அந்த சத்து மாவெல்லாம் விற்கிறான். சத்து மாவு கடல மிட்டாய் விற்றா இப்போ விற்கிறான் தெரியல, சத்து மாவு விற்கிது இப்போ கூட விற்கிறான்.
ஆ ஆ
கல்கண்டும் வெளியிலேருந்து தான் வாங்குறான் எங்கேயோ.
ஆ
எல்லாம் அந்த கெமிக்கல் போட்டது, கெமிக்கலில் தான் கல்கண்டு செய்கிறாங்க இப்போல்லாம். முன்னெல்லாம் மண்ணில் போட்டு ஊற வைக்குவாங்கல்ல, இப்போல்லாம் அப்படி இல்லை.
ஆ
கெமிக்கல் போட்டால் ஒரு வாரத்தில் கல்கண்டு ரெடி.
ஆ
அப்புறம் இந்த சாயம் வேறு ஏற்றுறாங்க. நல்லா இந்த சக்கரை கல்கண்டு இருக்குதுல்ல, அதுக்கு சாயத்தை வேறு ஏற்றுறாங்க. சாயத்தை ஏற்றி கல்கண்டுன்னு ஏற்றுறாங்க. ஏகப்பட்டதை கலப்படம். அந்த இதெல்லாம் வாங்குறான், எல்லாத்தையும் வாங்கி பண்ணுறான் அந்த பையன். இப்போ என்ன பண்ணுறான், என்ன செக்கில் ஆட்டின என்னன்னு சொல்லிட்டு சும்மா இந்த இரும்புலேயே ஆட்டுறது, அதை போயிட்டு கடையில் வாங்கி அதை அதுவும் எண்ணெயும் விற்கிறான்.
ஆ ஆ
எண்ணெய், சத்து மாவு, பனவெல்லம், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை எல்லாமே விற்கிறான் அந்த பையன்.
ஆ
விற்று 35 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டிக்கிறான் அந்த ஊருக்கார் சொன்னார் அவங்க சொந்தக்காரர்.
ஆ
இந்த மாதிரி திருடி பண்ணால் எல்லாமே பண்ணலாம்.
அதான்
நான் வேலையை விட்டு போட்டு வந்து கடத்தில் போயினுக்குது ஏன் பொழப்பு.
ரொம்ப பழக்கம் பிடிக்குது.
கடன் வாங்கி தான் இப்பயும் ஓடுது நம்மளுக்கு பொழப்பு. கையில் இந்த காசு பூரா கரைஞ்சி போச்சு.
இதே பார்த்து பசங்கெல்லாம் இருந்தாக்கா என்ன பண்ணுறது?
அவன் 35 லட்ச ரூபாயில் வீடு கட்டியிருக்கான், கல்யாணம் பண்ணியிருக்கிறான்.
நம்மக்கிட்ட கற்றுக்கிற பையன்
கற்றுக்கினது இல்லை, திருடந்து.
நம்ம திருடி எப்படி பண்ணிக்கிறான் பாரு பொழப்பு.
நான் இப்போ நேரடியாக விற்கிறதுக்கு ஆரம்பித்து எவ்வளோ 10 வருஷம் கிட்ட ஆகி போச்சுல்ல. 2015லேயா 16லையா ஸ்டார்ட் பண்ணேன். அப்போல்லாம் எனக்கு அவ்வளோ இந்த மாதிரி திருடியெல்லாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது.
தெரியாது.
பெரிய பெரிய திருடனுங்கெல்லாம் சுற்றின்னு இருக்கிறாங்கன்னு தெரியாது. படிக்கிற பையனே அந்த திருட்டு வேலை பண்ணான் அந்த நேரத்தில்.
நம்பரை திருடியானா.
திருடி அவ்வளோ பேர் ஆளாக்கிறான் இன்றைக்கி. அந்த மாதிரி ஆளுங்க பெரிய ஆள் ஆகிடுறாங்க.
ஆமாம்,
இப்போ நம்ம நியாயமாக பண்ணுறதுனால இப்போ நம்மளுக்கும் அடி ஏகப்பட்ட அடி உழுது. அந்த மாதிரி ஆளுங்கிட்ட வாங்கி வாங்கி அவங்க வெறுத்துடுறாங்க, இனிமேல் பண வேலையுமே சாப்பிடக்கூடாதுன்னு.
இந்த மாதிரி ஆகிப்போச்சு.
அவங்க வெறுத்துறாங்க. இப்போ நியாயமாக கொடுத்தாலையும் நம்மளையும் சேர்த்து தான் சந்தேகப்படுறாங்க.
கண்டிப்பாக
அப்படி இருக்குது இன்றைக்கி நிலமை. என்ன பண்ணுறதுன்னு தெரில எனக்கு வேறு. விக்ரம்
போகிற ஆதாரம் யாரும் இல்லை விக்ரம.
குளிக்கிறேன்னு தானே சொன்னேன் விக்ரம் நீ?
ஊரில் சாவு வேறு.
ஆ தாயலுக்கு காசு காசு போட்டு தொழில் அழிச்சு போடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
வேணாம் மச்சான்.
நம்ம ஏறி கஷ்டப்படுறது கூட விலை கிடைக்கலனா எப்படி செஞ்சு பிரயோஜனம் என்ன பிரயோஜனம்னு ஒரு வெறுப்பாகி போச்சுன்னா அப்புறம் போனால் தேங்காய் வெட்டு போகலான்னு போயிடுறது தான்.
போகலான்றது தான்.
தேங்காய் வெட்டு போயிட்டு அப்புறம் மரம் யார் ஏறுறது? அப்புறம் அப்படியே ஒரு 4 வருஷம் அப்படியே போச்சுன்னா அப்படியே மறந்துடுவான். நம்ம அப்படியே தேங்காய் வெட்டியே அதே பழகிடுவோம். அப்புறமா இந்த தொழிலுக்கு வரமாட்டோம். கடைசியில் இந்த கலப்படம் பண்ணுறவனுங்க எப்படி தான் விற்குவானுங்க?
எப்படி விற்பாங்க?
கொஞ்சமான நியாயமாக இருந்தால் தானே. இப்போ வாங்குற உனக்கு ஆசையா, காசு மேலே ஆசையா, 10 ரூபாய் சேர்த்து விய்யு,
கேட்டு இல்லையப்பா.
இவ்வளோதான் ரேட்டு கொடுக்குறேன்னு விய்ய. அப்போ ரேட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்க, பயம் இல்லாமல் சரி ரேட்டு கூட இருந்தானே பரவாயில்ல விடு, நல்ல பொருள் கிடைக்குதுன்னு வாங்குவாங்கல்ல.
கண்டிப்பாக.
இப்போ என்ன ஆகி போச்சு, வெறுத்து போயிட்டாங்க. அட இப்போ எல்லாம் எங்கே ஒரிஜினல் கிடைக்குது,
ஆ
எல்லாம் டூப்ளிகேட் தான் விற்கிறானுங்க, சாப்பிட்றதே வேணாம் விட்டுருன்னு விட்டுறாங்க.
வேலையம்மாண்ணா.
பாலையை வெட்டி போட்டுங்க.
ஆமாம் சார், அது ரொம்ப குறப்பால
ஏன் ரொம்ப கிழக்குதா? ஆஹா,
அது எடுக்கனாலே ஆகாது, புரிஞ்சாது.
துளிக்காத. எனக்கு அந்த போய் இந்த மரமேறிங்களே கலக்குறாங்க பாரு, அதை பார்த்துன்னு வந்து ரொம்ப பேஜாராகி போச்சு எனக்கு.
மரமேறி கலக்கிறாங்கன்னா தேவையில்லையா? தொழில் செய்யறது அது தேவையா பசங்க. ஆ நியாயமான வேலையை பாருங்க, நியாயமாக பொழப்பு பண்ணுங்க.
கலப்படம் பண்ணால் எத்தனை நாளைக்கு நீடிச்சு நிலைக்க முடியும்? அவனுங்க அது நினைக்க மாட்டானுங்க, எத்தனை நாளைக்கு நம்ம இதை இப்போ எப்படியா ஓட்ட முடியும் பொழப்ப. கக்கா எல்லாம் கண்டுபிடிச்சி அப்புறமா அது எவனும் தின்றதை விட்டு போட்டாங்கன்னு வைய,
அப்புறம் எப்படி பொழப்பு பண்ணுவேன்?
அப்புறம் எதை வச்சு பொழப்பு பண்ணுவானுங்கன்னு தெரில.
போகிறேன்.
அநியாயம் பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நினச்சி.
பத்து மரத்துக்கு போட்டு இறக்கி நம்ம வெள்ளம் பண்ணி கொடுத்தாலும் விலை இல்லைனாக்கா என்ன பண்ண முடியும்?
எங்கேயுமே வேலை இழுப்பு இல்லையா, எங்கே போனாலும் எந்த கடைக்கு போனாலும் வெள்ளம் ஸ்டாக் இது வேணாம், அடுத்த வாரம் பார்க்கலாம், இந்த இருக்குது வேணாம் அப்படின்றாங்களாம்.
5 மணி ஆ வேணாம். காத்தால 5 மணிலேருந்து பல்லு விளக்காது சாப்பிட மகன்னு தொழில் பண்ணிக்கிறவங்க நம்ம
ஈஸியாக கலப்படத்தை பண்ணி விற்று எத்தனை நாளைக்கு தான் கலப்பாங்கன்றது எனக்கு ஒரு டவுட்டு.
சம்பாதிக்கிறாங்க. ஆ
இப்போ இந்த மாதிரி கலந்து எத்தனை நாளைக்கு விற்றுருவேன்?
ம்
இப்போ நாளைக்கு எவனும் வாங்காமல் போயிட்டான், நீ நல்ல பொருளே கொடுத்தாலே வாங்க மாட்டாங்கல்ல.
ஆமாப்பா, கண்டிப்பாக.
காசு ஆசை என்னென்ன பண்ணுது பாரு,
ஆமாம், காசு தான் உலகம். அதுக்காக இந்த மாதிரி ஃப்ராடெல்லாம் பண்ணக்கூடாது.
அக்குபார் பண்ணுறானு.
டைம் 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு மச்சான்.
ஆயிடுச்சு மாமா, இன்னும் சாப்பிடல.
இல்லை மச்சான், கல் கூட போயிட்டியா
10:30 என்ன 10:45, 10:45 இன்னும் சாப்பிடல.
வாட்டா அந்த கலக்கா கல்லு கில்லு இருந்தால் கூட குச்சிங் குச்சிங் மரம் எனக்கு அதுவும் இல்லை. கண்டார் வழி பசங்க பண்ணி போட்டு.
ம்.